பிடிச்ச சீன்லாம் இல்லை, எல்லாமே ஓகே தான், ஆவரேஜ் தான். இதுதான் இந்த மதகராஜில் ஒரு சீன் வரும்ல, பனாபாலா சீன், அந்த மாதிரி வந்து சிக்னேச்சராக சொல்கிறதுக்கு ஒரு சீன்லாம் கிடையாது அந்த மாதிரிலாம். Baby and baby okay, one time பார்க்கலாம்.
எப்படி இருக்கு? பேபி பேபியா ப்ரோ?
ம்.
சொல்லுங்க ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ஓகே, ஒன் டைம் வாட்சபிள் தான் ப்ரோ.
இது ஒரு காமெடி படமா இல்லை ஃபேமிலி?
காமெடி படம் தான், காமெடி படம் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம் தான், ஃபேமிலி ட்ராமா காமெடி படம் தான்.
எங்கேயும் லேக் ஆகிற மாதிரி இருக்கா படம்?
இருக்குது, சம் லேக் இருக்குது, பட் பரவாயில்ல, அது மூவ் பண்ணி போயிடலாம். மதகஜராஜா மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் அந்த மாதிரி தான், பட் அந்தளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதீங்க. ஏன்னா இது வந்து yogibabu, அது சந்தானம், அதுக்கான டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும்.
Okay, super. Jai எப்படி பண்ணியிருக்காரு?
Jey ஆஷுஷல் நல்லா பண்ணியிருக்காரு.
ஜெய்க்கு ஒரு கம்பேக் படமா இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
கண்டிப்பா இருக்காது. ஓகே, படத்துல ஜெய்யை தவிர்த்து யார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கா?
jey yogibabu இல்லை, jey yogibabu, அதுக்கப்புறம் ஆனந்த் சார், இந்த 3 பேர், மொட்டை ராஜேந்திரன், இவங்க 4 பேர் தான் காமெடிஸ்.
Comedy sir.
ஆமாம், மற்றபடி sathyaraj சார்லாம் வராங்க போகிறாங்க, இளவரசர் வராங்க போகிறாங்க, அவ்வளோதான்.
And Ramar and Thangadurai also பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க?
ராமர் தங்கதுரை ஓகே தான்.
ஓகே தான்.
அவங்க இதுதான் சிக்னேச்சராக அளவுக்கு இல்லை காமெடி, பட் அவங்க அவங்க பங்குக்கு பண்ணிட்டு போயிடுவாங்க.
படம் எப்படி ஒரு கருத்துள்ள படமா இருக்கா இல்லை ஒரு ஜஸ்ட் ஃபுல் அண்ட்
இது நான் சுந்தர்சி படம் மாதிரி தான், எதுவுமே நீங்கள் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்கள் மூளையை கழட்டிட்டு பார்க்கிங்கில் வச்சிங்கன்னா வந்து பார்க்கலாம். அந்த கட்டையில் அடிச்சா மயக்கம் போட்டு விழுறது அதே சுந்தர்சி ஃபார்மேட்டு தான், அதே ஃபார்மேட்டு தான்.
ஓகே, அதே ஃபார்மேட்டாக தான் இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும், மேபி யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்காது, ஃபேமிலி ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், அவங்களுக்குலாம் பிடிக்கும்.
Thanks.
Okay.
வேறு என்ன
மெசேஜ்லாம் எதுவுமே கிடையாது இந்த படத்தில், மெசேஜ்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு family orient drama, comedy drama, அவ்வளோதான். நீங்கள் அப்படி பார்த்துட்டீங்கன்னா ஓகே, மெசேஜ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு எல்லாம் வராதீங்க.
இதுதான்
yogibabu jey அவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்கு?
ஃப்ரம் ஸ்டார்ட் டு எண்டு செம லீடு. yogibabu சாரோட லீடு, காமெடி லீடு செம லீடாக இருந்தது. Super, thank you.
Music எப்படி?
தெரியல, யதார்த்தமா இருக்கு. சில நேரத்துங்களில் நம்ம உணர்வெல்லாம் கடத்துற மாதிரி இருக்கு, நம்ம உணர்வை டச் பண்ற மாதிரி இருக்கு. இந்த இப்ப இருக்கிற சமுதாய மக்கள் இந்த படத்தை ஏத்துப்பாங்க, அந்த மாதிரி தான் கதை வந்து. அந்த அந்த எல்லாமே குழந்தை தான், அந்த மாதிரி நல்லா மக்களை டச் பண்ற மாதிரி நல்லா இருக்கு யதார்த்தமா.
காமெடியா இருக்கா எப்படி இருக்கு?
முழுக்க முழுக்க காமெடி தான், முழுக்க முழுக்க காமெடி தான்.
ஃபேமிலியோட தியேட்டருக்கு
எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். சில நேரங்களில் கண்ணீர் வடிக்கிற மாதிரி சில எமோஷன்ஸான சீன்ஸ் எல்லாம் இருக்கு. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். நல்லா பண்ணியிருக்கிறார் அவர் தான் நல்லா. இதில் yogibabu தான் இதில் ஹைலைட் ஹீரோவே, நல்லா பண்ணியிருக்கிறார் ரொம்ப. அதான் ஜெய்க்கும் நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு இது, அவரும் நல்ல வேல்யூவாக இருக்கிறார். இதில் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். என்ன குடும்பத்தோட பார்க்கலான் இருக்கு, குடும்பத்தோட பார்த்தா நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், முழுக்க முழுக்க எல்லாருமே அவங்க என்ட்ரு ஆகிற விதம், அவங்க பேசுகிற டயலாக்கு எல்லாமே சிரிப்பாகவே இருக்கு. இன்டர்வலுக்கு இன்டர்வல் இடைவெளிக்கு பிறகு நல்லா இருக்கு படம், நல்லா இன்னும் விறுவிறுப்பாக இருக்கு. ஆமாம் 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 ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. கட்டாயம் கட்டாயம் விஜய் பார்த்த ஃபீல் மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.